Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்துட்ருக்கக்கூடிய தங்க செயின் சீரீஸில் ஒன்று தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி தங்க வைக்கிற விலைக்கு விதவிதமாக வாங்கி நம்மளால் போட்டுக்க முடியாது. பட் இந்த மாதிரி எத்தனை வேணாலும் வாங்கி போட்டுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா gold plated chain. இந்த செயின் வந்து நம்ம கோல்டோட கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 to 7 sovereigns, so 5லேருந்து 7 பவுனுக்குள்ளே வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி அதுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஓரளவுக்கு வெயிட்டும் இருக்கக்கூடிய ஒரு செயின் தான் இது. இது வந்து கொடி டைப்பு. நம்ம வந்து இப்போ ரீசெண்டாக வந்து எம்ஓபி செயின்ஸ் எல்லாமே பார்த்துட்ருக்கோம், முகப்பு செயின் எல்லாம் பார்த்துட்ருக்கோம். இது வந்து பிளெயின் செயின், பிளெயின் கொடி. ஸோ 24 இன்ச் அதில் வந்துடும் நமக்கு. இதோட குவாலிட்டி வந்து செமையாக இருக்குது. நான் வந்து இதில் எதுவும் சொல்ல மாட்டேன். அதே மாதிரி இதோட ரேட்டு வந்து அதை விட செம்மையாக இருக்குது. இது வந்து ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக நான் 156க்கு தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதே நாம் இங்கே லோக்கல் ஷாப்ஸில் போய் பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு 350 to 500க்குள்ளே சொல்லுவாங்க. இது வந்து ஷாப்ஸ் பொறுத்து மாறுபடும். ஸோ கொஞ்சம் ஹோல்சேலராக பார்த்து போனீங்க அப்படின்னா கூட இந்த ரேட்டுக்கு வந்து வாங்க முடியுமா அப்படின்னா டவுட்டு தான். ஒரு 280 to 300க்குள்ளே தான் வாங்குவோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தோன்னா நான் இது வந்து ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக 156க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய எம்ஓபி செயின்ஸ் எல்லாமே வந்து நம்ம ரிவ்யூ கொடுத்துருக்கோம். ஸோ அதோட லிங்க்ஸுமே வந்துட்டு நம்மளுடைய சேனலோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியலன்னா எனக்கு இன்ஸ்டாவில் டிஎம் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் எம்ஓபி செயினோட வீடியோவோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் my video.